கிட்ட வந்து நின்று கட்டி பிடிச்சி எனக்கு முத்தம் கொடுக்க ட்ரை பண்ணி உன்னோட லவ்வை ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை, புரியுதா? ஏன்னா எனக்கு உன்னைய பற்றியும் தெரியும், உன்னோட லவ்வை பற்றியும் தெரியும், அது எவ்வளோ ஆழமானதுன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னன்னு கேட்டால் என்னையை விட நீ தான் என் மேலே ரொம்ப காதலாகவும் இருக்க, பாசமாகவும் இருக்க. என்ன உன் மனசில் தேவையில்லாத பயம் கிடக்கு, அதனால தான் இவ்வளோ பிரச்சனையும் வருது. என்னால் உன்னை நல்லா புரிஞ்சிக்க முடியுது, புரியுதா? என்னாச்சு?
ம் வேற என்ன பண்ண முடியும்?
சரி ஊந்தானா?
சரியான மக்கு. யோ, இதுக்கு மேலே ஒரு பொண்ணு எப்படியா சொல்லுவா? என்னோட லவ்வை புரிய வைக்கணுன்றதுக்காக மட்டும் இல்லை, எனக்கும் கொஞ்சம் இல்லைங்க, எனக்கு உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறணும்னு தோணுது.
அதுக்காக இப்படி தான் நடந்துப்பியா? எனக்கு ஆசை இருக்குன்னா சொல்லு.
ம் சொல்லிட்டாலும் அப்படியே பண்ணி கிழிச்சிடுற மாதிரி தான். சரியான டியூப்லைட்டு. ம் இதையும் கட்டிக்கிட்டு நான் என்னதான் பண்ண போறேன்னு தெரியல. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, இருந்தாலும் நான் என்ன ஓப்பனாக சொல்ல முடியும்? இதெல்லாம் நீங்களாக தான் புரிஞ்சுக்கணும்.
என்னம்மா?
அது
என்னமோ தெரியல, மேடம் காலையிலேருந்து ஒரு மார்க்கமாக தான் சுற்றி தலையிறாங்க. என்ன பேச்சு மூச்சே காணோம்?
அது
ம் சவுண்ட் ரொம்ப விட்ட, இப்போ என் கைப்பட்டதும் <laughs> படு சைலண்ட் ஆயிட்டேன். நான் தான் சொன்னேன்ல, நீ இப்படி நடந்துக்கிட்டு தான் உன் காதலை ப்ரூவ் பண்ணுன்ற அவசியம் இல்லைன்னு. எனக்கு உன்னையும் தெரியும், உன் மனசை பற்றியும் நல்லா தெரியும். அது இது அப்படி இப்படின்னு நான் உன் கிட்ட வந்ததும் உன் முகத்துல எவ்வளோ பயம், உன் கண்ணுலையும் ஒரு மிரட்சி தெரியுது. நான் உன்னைய தொட்டதும் உன்னோட ஹார்ட் பீட் எவ்வளோ வேகமாக அடிக்குது தெரியுமா? அது இங்கே வரைக்கும் கேட்குது. அப்புறம் எதுக்குடி இப்படி சீண்டி விட்ட?
ம் ம் அங்கே மட்டும் என்ன வாழுதான்?
ஏய் என்னடி இவ்வளோ நேரம் கீச்சு மூச்சுன்னு கிடந்த, இப்போ வாயை திறக்கிற?
இங்கேயாச்சும் ஹார்ட் பீட் மட்டும்தான் லப் டப் லப் டப்னு வேகமாக அடிக்குது. ஆனால் அங்கே
ஹலோ மேடம், ஒரு சின்ன திருத்தம்.
என்ன?
அடியை மூக்கி, ஹார்ட் பீட் ஒன்றும் லப் டப் லப் டப்னு வேகமாக அடிக்கல, லபோதிபோ லபோதிபோன்னு அலறிச்சு. அது இங்கே என் காது வரைக்கும் கேட்டுச்சு.
ஐயா, இன்னைக்கு ரொம்ப ஜாலி மூட்ல இருக்கீங்க போல. மூக்கிலாம் கிண்டல் அடிச்சு பேசுறீங்க. பரவாயில்லையே, உங்களுக்கு இது ஞாபகம் இருக்கா? ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு அந்த பேர் வச்சு கூப்பிடுறீங்க.
நான் பழசு எதையும் மறக்க மாட்டேன்னு உனக்கு நல்லா தெரியும்ல.
ம் அப்புறம் அப்போ என்னோட ஹார்ட் பீட் லபோதிபோ லபோதின்னு அலறிச்சா? அப்புறம் வேற என்ன சொல்லிச்சு?
ஆமாம், பார்த்துட்டே அர்ஜுன் உன்னை வேற ஏதாச்சும் பண்ணிட போறான்னு.
ஓஹோ, அதுக்கு அப்படி வேற அர்த்தம் இருக்கோ? ஆஹா, அது எனக்கு தெரியாம போச்சே.
சரி, என்னைய பற்றி ஏதாச்சும் சொன்னீங்களா மேடம்? அப்படியே டக்குன்னு பேச மாத்திட்டீல.
நீங்க மட்டும் என்ன ரொம்ப யோக்கிய மாதிரி சீன் போடுறீங்க. என்கிட்ட நெருங்கும் போதே குடிக்காரனுக்கு கை காலெல்லாம் நடுங்கும்ல, அத மாதிரி உங்க கை காலெல்லாம் கேட்டு கேட்டு ஆடிச்சு. நான் தான் பார்த்தேனே.
ஆஹா, ஓஹோ, அப்புறம்
அப்புறம் என்ன, நீங்க என் இடுப்பை தொட்டதும் உங்களுக்கு
ஏதோ ஏடாகடமா சொல்ல போறேன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு உள்ளுக்குள்ள உதறல் எடுத்துச்சா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க பாப்பா. ஆமாவா இல்லையா?
இல்லை
இல்ல
இல்லை
நிஜமாவே இல்லையா?
இல்லவே இல்லை.
ஆ, நம்பிட்டோம் நம்பிட்டோம். குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டலங்கிறீரே. ஐயா, என்னம்மா சீனை போடுறீரு? எனக்கு என்ன தெரியாது நினைச்சிட்டீங்களா? நீங்க சாதாரணமா இருக்கும்போது என்ன தொடுறதுக்கும் இப்ப இப்ப தொடுறதுக்கும் வித்தியாசம் புரியாமலா இருக்கு?
நிஜமாவே இல்லடி.
சரி ரைட்டு. உண்மையிலேயே உங்களுக்கு பயம் எதுவும் இல்லைல்ல?
இல்ல, என்னை நம்பு.
சரி அப்ப என்னைய தொடுங்க பாப்போம், உண்மையிலே பயம் இருக்கா இல்லையான்னு நான் நம்புறேன்.
வேண்டாம், ரிஸ்க் எடுக்காத. பின்னாடி நீ தான் உட்காந்து அழுதுட்டு கிடப்ப.
ஆ எனக்கு ஒன்றும் பயம் இல்லைன்னு சொன்னீங்கல்ல, என்ன தொடுங்க, எனக்கும் எதுவும் ஆகாது, பாப்போம்.
ஆக உனக்கு என் மேல அவ்வளோ நம்பிக்கை, எதுவும் ஆகாதுன்னு. என்ன?
என் அர்ஜுனை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
ம் ஓஹோ, காலையிலேருந்து நானும் பார்க்குறேன், நீயும் ஒரு படியாக தான் சுற்றிட்டு அலைற. என்னவோ தெரியல உனக்கு இன்னைக்கு. இப்படி போனாதான் ஒரு வேளை நம்ம ரூட் கிளியர் ஆகும்னு பிளான் எதுவும் போட்டுட்டியோ?
எப்படி இவங்க நம்ம மனசை படிச்ச மாதிரி இப்படி துல்லியமா அடிக்கிறாங்க?
என்ன மேடம் சைலண்ட் ஆகிட்டீங்க போல?
என்ன என்னை அப்படி குறுகுறுன்னு பாக்குறீங்க?
என்னன்னு தெரியலம்மா, இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க தெரியுமா?
அப்படியா? அப்ப இதுக்கு முன்னாடி நான் அசிங்கமாவா இருந்தேன்?
ம் எக்கு தப்பா சிக்கிட்டோமோ? எல்லா நாளும் நீ அழகாக தான் இருப்ப, ஆனால் என்னன்னு தெரியல, மற்ற நாள் மாதிரி இல்லை, இன்னைக்கு ஒரு படி எக்ஸ்ட்ரா நீ தூக்கலாம் அழகா இருக்கிற மாதிரி என் கண்ணுக்கு தெரியுது. அதான் சொன்னேன், ஒருவேளை நீ போட்டிருக்க இந்த ட்ரெஸ்ஸால கூட நீ அழகா இருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த கலர் உனக்கு பர்ஃபெக்டாக மேட்சிங் ஆகுது. இதில் உண்மையிலே சொல்கிறேன், நீ ரொம்ப அழகா இருக்க இன்னைக்கு.
ஆஹா ஆஹா, இன்னைக்கு தான் உங்களுக்கு கண்ணு நல்லா தெரியுது, வேற ஒன்றும் இல்லை. உங்களோட சேர்ந்து இன்னைக்கு உங்க கண்ணாடியும் குளிச்சது இல்ல, அதான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நல்லா தொடச்சி போட்டிருப்பீங்களா இருக்கும். அதான் இன்னைக்கு கண்ணு நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு தெரியுது.
அடி பாவி, நீ அழகா இருக்கன்னு சொன்னது ஒரு குத்தமா? அதுக்கு இப்படி ஒரு விளக்கமா?
எல்லா நாளும் போலதான் இன்னைக்கும் நான் அழகா நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு மட்டும்தான் உங்களுக்கு கண்ணு நல்லா தெரியுது. அப்புறம் வேற என்ன சொல்ல சொல்றீங்க?
இல்லடி, இன்னைக்கு நீ உண்மையிலே ரொம்ப அழகா இருக்க, அதான் சொன்னேன். சரி போ.
இல்லை இல்லை இல்லை, சரி சரி இருக்கட்டும் இருக்கட்டும். ம் ஐயா இன்னைக்கு ஒரு முடிவோடு தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஆமா என்ன அது நான் கேட்டது, நீங்க ஏதோ ஒரு முடிவா இருக்கிற மாதிரி இருக்கே, அதுதான் என்னன்னு கேட்டேன்.
என்ன? ஓ அதுவா? அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கே தெரிஞ்சிடும்.
வண்டி ராங் ரூட்ல போற மாதிரி இருக்கே. வேண்டாம் அர்ஜுன், ப்ளீஸ் சொன்னா கேளுங்க, வேண்டாம்.
இல்லை, எனக்கு வேணும்.
ஐயோ அர்ஜுன், பிடிவாதம் பிடிக்காதீங்க.
யாரு, நானா இல்லை நீயா?
ஸோ உங்களுக்கு நான் என்ன சொல்ல வந்தேன்றது புரிஞ்சிருச்சு அப்படிதானே?
எக்ஸாக்ட்லி.
நோ வே, வேண்டாம் அர்ஜுன், அம்மா வராங்க.
வேணும். வரட்டும்.
என்னது வரட்டுமா? ரொம்ப தான் தைரியம் உங்களுக்கு.
எப்போ பாரு நீ இதை சொல்லி தானே மிரட்டுவ, அதான் சொல்கிறேன்.
ஐயோ அது வேற இது வேற, சீரியஸாவே யாரோ வர்ற மாதிரி சத்தம் கேட்குது. அநேகமா அம்மாவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வேண்டாம்.
எங்கள் அம்மா தானே வராங்க, வந்தா வரட்டும், அதனால உனக்கு என்ன பிரச்சனை?
ஐயோ கூமுட்ட அர்ஜுன், நம்ம ரெண்டு பேருக்குமே தான் பிரச்சனை. இன்னையோட நம்ம சோலி முடிஞ்சு போயிடும்.
ரெண்டில் ஒரு முடிவு எடுக்கலான்னு நானும் நினச்சிட்டேன். உங்ககிட்ட கெஞ்சி பார்த்தாச்சு, மிஞ்சி பார்த்தாச்சு, நீ எதுக்கும் மசிற மாதிரி தெரியல. அதனால இன்னைக்கு வேற வழியே தெரியல, உன்னோட ரூட் தான் கரெக்ட். நானும் அதுபடியே வந்து இன்னைக்கு அம்மாவுக்கு எல்லா உண்மையும் சொல்லி புரிய வச்சு சீக்கிரமாக நம்ம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட வேண்டியதுதான்.
அது சும்மா நான் விளையாட்டுக்கு தான் பண்ணேன், சீரியஸாலாம் இல்லை, ப்ளீஸ் வேண்டாம்.
ஏண்டி, நானும் ஆம்பளை தானே, கொஞ்சமாச்சும் உனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? இப்படி பக்கத்தில் வந்து நின்றுட்டு அதுக்கப்புறம் பாஞ்சி ஓடுறேன், அதெல்லாம் முடியவே முடியாது. No chance. Okay,
ஐயோ வசமாக சிக்கிட்டோம் போல இருக்கே. நாம ஒன்று நினைச்சா அது ஒன்று நடக்குது.
எல்லாம் கரெக்டாக தான் நடக்குது.
நாம மனசுல நினைச்சது இவருக்கு எப்படி காதுல விழுந்துச்சு?
வாயில தானே பேசுகிற?
ஆஹா, உண்மையிலே அம்மா வராங்க போல இருக்கே. அர்ஜுன், அர்ஜுன் அம்மா வராங்க. அர்ஜுன் ஐயோ, நான் இப்ப போய் சொல்ல, சீரியஸாவே அம்மா வராங்க.
வரட்டும்.
சவுண்ட் கேக்குது, உங்களுக்கு கேட்கலையா?
வந்தா அவங்களுக்கும் வேணா ஒன்று சேர்த்து கொடுத்துருவோம்.
ஆ, என்னது?
இல்லை அம்மா வராங்க நீ தானே இப்போ சொன்ன.
ஆமா.
அதான் வந்தா வரட்டும், அவங்களுக்கும் வேணா ஒன்று கொடுத்துருவோம்.
என்னது முத்தத்தையா?
ஆமாம், இதில் என்ன இருக்கு? சின்ன வயசுல அவங்க எனக்கு கொஞ்சம் எத்தனை கொடுத்துருக்காங்க. நான் அப்போ அவங்களுக்கு கொடுத்ததெல்லாம் ஞாபகம் இல்லை. அதனால இப்போ
என் கூட சேர்த்து அவங்களுக்கும் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா? ஐயோ, நிஜமாவே வராங்கப்பா. நான் ஒன்றும் விளையாடல, தூரம் தள்ளி போங்க, என்னை விடுங்க ப்ளீஸ். அவங்க வந்தாங்கன்னா நம்மளை பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க நம்மளை பத்தி?
என்ன நினைப்பாங்க?
என்னடா இதுங்க ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி வீட்டுக்குள்ள சுத்தி சுத்தி வந்துச்சுங்க, இப்போ என்னன்னா இப்படி ஒன்னா கட்டி பிடிச்சி நிக்குதுங்கன்னு நம்மளை பத்தி தப்பா நினைக்க மாட்டாங்க. எப்படியா இருந்தாலும்
எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் நாம இப்படி தானே நிற்க போகிறோம் அவங்க கண்ணு முன்னாடி.
ஐயோ, ரொம்ப அறிவா பேசுறதா நினைப்பா மனசுல. அதே நீங்க என் கழுத்துல தாலி கட்டினதுக்கு அப்புறம் நான் பிரச்சனை இல்லை. ஆனா இப்போ
அப்பமும் நீ இப்படிதான் அம்மா வராங்க அம்மா வராங்கன்னு ஓடி தான் போக போற.
ஐயோ, எப்படி உங்களுக்கு சொல்றதே புரியலையே.
எப்படி வேணாலும் சொல்லிக்க, உன் மனசுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் சொல்லிக்க. ஆனா ஒண்ணு, நான் இன்னைக்கு உன்னைய விடுறதா இல்லை. என்ன பயத்துல வேகமா மூச்சு எடுக்கிற போல? ம், இதெல்லாம் வாயை விடுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். நானும் ஆம்பளை தானே, எத்தனை நாள் தானே பொறுமையா போறது?
சாரி அர்ஜுன், நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். நீங்க இவ்வளோ சீரியஸ் ஆகுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை.
எதுல எதுல விளையாடுறதுன்னு ஒரு விவஸ்தை வேண்டாம்.
ஆமால?
ஆமாவா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அர்ஜுன், அர்ஜுன், நீ எங்கேயா இருக்க?
என்ன கூப்பிட கூப்பிட அந்த பையன் சத்தமே தர மாட்டேங்க. கேட்டீங்களா? சீரியஸாவே அம்மா கூப்பிடுறாங்க. உங்க காதுல மட்டும் ஏன் விழவே இல்லை?
நிஜமாவே என் காதுல விழவே இல்லை.
இல்லை, இன்னைக்கு உங்க போக்கே சரியில்லை. எனக்கு உங்களை பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்கு. நீங்க ஏதோ ஒரு முடிவு எடுத்த மாதிரி இருக்கு.
நீ தானே ஆசைப்பட்ட.
அது நான் ஃபர்ஸ்ட் அப்படிதான் நினைச்சேன். ஆனா இப்ப அது சரிப்பட்டு வரும்னு தோணல.
ஆனா நான் என்ன கீ கொடுக்குற பொம்மையா? நீ நினைச்சா வான்னா வர்றதுக்கும் போனா போறதுக்கும்.
சாரி அர்ஜுன்.
இங்க பாரு, முதல்ல உன் பயத்தை தூக்கி போடு, புரியுதா? உன்னோட இந்த பயம்தான் உன்னை இந்த மாதிரி தப்பு தப்பா முடிவெடுக்க வைக்குது.
சரி
ம், இப்ப சொல்லு சரின்னு. இத இதை செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். உண்மையிலே அம்மா வரல, உனக்கு பயத்துல தான் இப்படி தோணுது. எதை பார்த்தாலும் பயம், எங்கும் பயம், எதிலும் பயம்னு அந்த சினிமா டைலாக் தான் பேசணும் போல இருக்கு. ஏன்னா நீ என்னதான் என்கிட்ட நெருங்கி வந்தாலும் நாம தப்பு செய்யறோமோ அப்படின்ற உணர்வு ஆழமா உன் மனசுல இருக்கு பாத்தியா, அதுதான் அப்படி குத்துது. அதோட வெளிப்பாடு தான் இந்த வார்த்தைகள்லாம். அர்ஜுன், அட அண்ணா தான் நிக்கிறாங்க, அப்புறம் ஏன் நம்ம கூப்பிடுறது? அந்த பையன் காதுல மட்டும் விழவே மாட்டேங்குது. அர்ஜுன்,
ஐயோ போச்சு.
என்ன என்னது
அம்மா. அம்மா?
இதை ஏன் எத்தனை நேரம் சொல்லுவடி?
ஐயோ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு கண்ணு நல்லா தானே தெரிஞ்சிச்சு, இப்ப என்ன ஆச்சு? ஐயோ, கண்ணை திறந்து நல்லா பாரியா, ஏத்தாப்புல அம்மா நிக்கிறாங்க.
அட நிக்கட்டும், அதுக்கு என்ன?
யோ யோ, உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு
எத்தனை நேரமா உனக்கு சொல்றது? வேணாம், என் நெஞ்ச பழந்து காட்டவா?
ஐயோ, நேரங்காலன்றதே இந்த மனுஷனுக்கு இல்லாம கொஞ்சம் தெரியாதனமா இவரை சீண்டி விட்டுட்டு இப்ப நான் கிடந்து மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறேன். கடவுளே, நாம என்ன நிலைமையில எப்படி இருக்கும் பாருங்க.
எப்படி இருக்கும்?
விளையாடுறதுக்கு இது நேரம் இல்லை அர்ஜுன். அப்புறம் நான் பொல்ல அளவுல மாறிட சொல்லிட்டு. ஆமா, பெத்த தாய் எதெல்லாம் இப்படி நிக்கிறீங்களே, அவங்க உங்களை பத்தி என்ன நினைப்பாங்க? உங்க உடம்புல கொஞ்சமாச்சும் பயம் ஒண்ணு இருக்கா?
அப்போ நீ ஒரு ரொம்ப அறிவாளியா ஒரு பிளான் போட்டியே, அது அவங்களுக்கு தெரிஞ்சா என் நிலைமை என்ன ஆகும்? அதை பத்தி நீ கொஞ்சமாச்சும் யோசிச்சியா?
ஐயோ, தப்பு தான் தப்பு தான் தப்பு தான். சாரி சாரி சாரி, போதுமா ப்ளீஸ் என்னை காப்பாத்துங்க. அம்மா மனசுல நான் நல்ல இடத்துல இருக்கேன். இப்போ இப்படிப்பட்ட இடத்துல இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பார்த்தாங்கன்னா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? அவங்க மனசுல இருந்து என்னை ஒரு செகண்ட்ல தூக்கி தூர வீசி எறிஞ்சிருவாங்க. ப்ளீஸ் அர்ஜுன், காப்பாத்துங்க அர்ஜுன்.
என்னம்மா இப்படி கேவலமா யோசிக்க மாட்டல்ல?
மாட்டேன்.
கேட்கல.
மாட்டேன்.
சத்தமா.
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
சத்தம் பத்தல, இன்னும் கொஞ்சம் சத்தமா.
யோ, என்னமோ உன்னை சினிமாக்கு கூட்டிட்டு போன்னு சொல்லவே மாட்டேயா?
அர்ஜுன், இங்க என்ன நடக்குதுன்னு கேட்டேன். ஏய், கண்ணை கசக்காதடி. ஏய், கண்ணை தட்டி தட்டி முழிக்காத, ஊத முடியலல்ல.
லே, என்ன நீ கடையில கிடக்க? இந்த பையன் வீட்டுல கிடக்குது, அவங்களுக்கு ரொம்ப சௌகரியமா போகுது போல. ஆவுனா இந்த பையனை கடையில போட்டு அவைய ரெண்டு பேரும் ஊர் வர போயிடுறாவ. உங்க அப்பா எங்கல? துபாய்க்கு போயிருக்காங்க. நீ சிரிச்சது அன்னத்து காதுல மட்டும் விழுந்துச்சு வை மவளே, நீ தொலைஞ்ச. லே கிறுக்கா, யார்கிட்ட பேசுறேன்னு பார்த்து பேசல. ஏதாவது ஏடாகுடமா பேசுறேன்னு வையேன், பல்ல தட்டி கையில கொடுத்துருவோம் பாத்துக்க. ஐயோ பாவம், பார்க்கறதுக்கு சின்ன பிள்ளையாட்டம் இருக்க, ஓடி ஆடி விளையாட வேண்டிய இந்த வயசுல கடையில கடந்து வியாபாரம் பாக்குதேன்னு அக்கறையில கேட்டா நீ என்கிட்டயே விளையாடுறியா? உங்களுக்கெல்லாம் லீவ் விட்டது எதுக்கு? படிக்கிறதுக்காண்டி தானே. படிக்காம கடையில கடந்து வியாபாரம் பாக்குறியேன்னு ஒரு அக்கறையில கேட்டா துபாய்க்கு போயிருக்காவ, சிங்கப்பூருக்கு போயிருக்காவங்க. வேற எதுக்கு? அவிய ரெண்டு பேரும் ஹனிமூன் போயிருப்பாவளா இருக்கும். புள்ள குட்டிங்கெல்லாம் பெத்து போட்டதுக்கு அப்புறம் என்னடி ஹனிமூன் வேண்டி கிடக்கு? ஹனிமூனு வேற வேற என்ன செய்வாங்கங்கிறீங்க? ஆமா, ஏன் போனா என்ன ஆவாதுனா இருக்கு? உங்களை மாதிரி ஆளுங்களா மாமியார் பேர்ல வீட்டுல கிடந்தா நாங்க எங்கிட்டு சந்தோஷமா இருக்கிறது, வெளியில சுத்த போறது? ஏன் எங்களுக்குலாம் ஆசை பாசன்னு ஒண்ணும் இருக்காதா? வெளியில புருஷனோட போகணும் வரணும் அப்படிலாம் இருக்காதா? என்ன நேரமும் சட்டி பானையை கிண்டிக்கிட்டு உங்களுக்கு சோறை பொங்கி போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கணும்னு எதிர்பார்க்கறிய? இம்புட்டு நாளா வைதேகி மாமியாரு உங்களை மாதிரியே வீட்டுக்குள்ள கடந்துட்டு குடைச்சல் கொடுத்துட்டு கிடந்துச்சு. அவளும் கிளவி எப்ப மண்டைய போடும் மண்டைய போடும்னு அவளை காத்துட்டு கிடந்தா. அந்த நல்ல நாள் இப்பதானே வந்து சேர்ந்துருக்கு. என்ன ஜெருசுகளாச்சே, சந்தோஷமா இருந்துட்டு போகுதுன்னு எங்கன்னா விட்டு வச்சா ஆவாத வேலை பார்த்தது. புருஷனையும் பொண்டாட்டியும் தனித்தனியா திக்கொண்டுக்குமா தசை கொண்டுமா பிரிச்சு போட்டுச்சு.
ஒரு வழியா ஆட்டம் முடிஞ்சு போச்சு. கிளவியும் மண்டைய போட்டுருச்சு. இந்த வைராகி கழுதையும் கிளவி எப்படா போய் சேருன்னு ஆவலா காத்துட்டு கிடந்திருப்பா போல இருக்கு. அதான் கிளவி இந்த பக்கம் போய் சேர்ந்ததா அவ பைய தூக்கிக்கிட்டு புருஷன் கையை பிடிச்சிக்கிட்டு அந்த பக்கமா ஊர் சுத்த போயிட்டா போல இருக்கு. ம் அவ ரொம்ப கொடுத்து வச்சவ. நாமளும் தான் இருக்கமே. நம்ம பிரார்த்தனையும் கடவுள் காதுல என்னைக்குதான் விழுமோ தெரியல. நம்ம காட்டுலயும் என்னைக்குதான் மழை பெய்யுமோ தெரியல. நாமளும் என்னைக்குதான் புருஷனோட ஊர் சுத்த போவோமோ தெரியல. இங்க பாருட்டி குமுதா, உன் மருமகளை கொஞ்சம் வாயடக்கி பேச சொல்றியா? அடியே, இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னுட்டு இருந்தா வையேன், உனக்கு விளக்கு மாத்த அடிதான் விழும். மரியாதையா வீட்டுக்கு போட்டி. ஆமா ஆமா, ஆ உன இதை சொல்லிடுங்க. என்கிட்ட பேச வாயை காணோம், என் வாயை அடைக்க முடியலன்ட்டு இப்படி என்னை விரட்டுறதுலயே குறியா இருங்க. ஏன்னா உங்க வண்டவாளம் தண்டவாளம் ஏறுதுல, அதான் அதை சமாளிக்க முடியாம என்னை விரட்டுறதுலே குறியா இருக்கீங்க. உங்க பவுஸ் என்னன்னு இந்த ஊருக்கு வெட்ட வெளிச்சமாக்கிற போறேன்னு பயப்படுறீங்க, அதனால தானே. ஐயோ பாவம், அன்னத்து கையால அடி வாங்கி செத்துற போறா, இவளை காப்பாத்துவோமேன்னு நினைச்சோம்ல. நம்ம புத்திய செருப்பால தான் அடிக்கணும். என்னதான் நாம முயற்சி பண்ணாலும் விதி வலியது போல இருக்கு. இந்த செடிக்கு வாயை கொடுத்து வலிய உள்ள போய் தலையை நீட்டுறா. நாம என்ன செய்ய முடியும்? இது எப்படியோ நமக்கு இன்னைக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. என்ன நம்மளால முடியல, அவ்வளவுதான். ஆனா என்ன, அன்னத்துக்காச்சும் அந்த கொடுப்பனை இருக்குல்ல.